Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு பிடிச்ச அரிசி பருப்பு சாதம், எல்லாருக்கும் பிடிச்ச அரிசி பருப்பு சாதம் ப்ளஸ் பாம்ஃப்ரெட், அதாவது வெள்ளை வாவல் மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அரிசி பருப்பு சாதம் நான் ஏற்கனவே வச்சுட்டேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போது நம்ம வந்து வெள்ளை வாவல் நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இஞ்சி பூண்டு இருக்குது. ஸோ வந்து இதில் நம்ம வந்து காஷ்மீர் சில்லி பெஸ்ட்டு போட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெப்பர் தேவையில்லை, இருந்தாலும் எனக்கு வந்து பெப்பர் ஃப்ளேவர் ஃபிஷ்ஷில் இருந்தால் நல்லாயிருக்கும், அதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏற்கனவே இருக்கிற ஃபிஷ் ஃப்ரை மசாலா, ஸோ அது கொஞ்சம் போட்டாச்சு. இப்போது இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ போதும். ஸோ கேர்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, வாங்க இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீர் சில்லி போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல கலர் கிடைக்கும். நான் காஷ்மீர் சில்லி போட்டுக்கிறேன். இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபிஷ்ஷில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ போட்டு டபுள் டபுள் சைடு பரட்டிக்கிறேன். ஸோ ஓகே, மசாலா நல்லா உருட்டும். நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இப்படியே வச்சிடும். ஹாஃப் அன் ஹவராக நம்மளுக்கு வந்து மீன் நல்லா மசாலாவில் ஊறிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கல் சூடாகட்டும். நம்மளுக்கு வந்து அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நம்மளுக்கு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எஸ், வந்து எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோன்னு போட்டால் தான் நல்லா பொரியும், இல்லாட்டி அப்படியே போயிட்டு கல்லில் ஒட்டிக்கும் மீன். ஓகே, நேரம் கல் சூடாக இருக்கும், மீனை போடலாம்.
ஓகே, பெரிய ஃபிஷ் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பரட்டி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஃபுல்லாக மீன் வந்து வெந்துருச்சு. ஓகே, வாங்க இப்போ சாப்பிட்லாம். ஓகே கைஸ், இப்போ நம்மளுக்கு என்ன ரெடியாக இருக்குது? இப்போ நம்மளுக்கு என்ன ரெடியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம் இருக்குது, அப்புறம் Fish Fry இருக்குது, அப்புறம் ஆனியன். பட்டூஸ் சாப்பிடுமாம்மா? என்ன சாப்பிட்ற? மீன் வேணுமா? ம் சரி, அரிசி பருப்பு சாதம். என்னம்மா சுற்றுச்சா? சரி சாப்பிடுங்க. சரி சரி, ஃபிஷ்ஷு. ஓகே பாருங்கள், கையை வச்சோன்னே வந்துருச்சு. நல்லா ஜூஸியான ஒரு Fish Fry. ம் சுட்டுருச்சா? சுத்து ஃபிஷ் சாப்பிட்றியாப்பா? ம் எப்படிப்பா இருக்கு துத்து? உரைக்கல? சரி, உனக்கு ஃபிஷ்ஷு. என்னப்பா என்னப்பா? ம் ம் நல்லா இருக்காமா? ஓகே கைஸ், பொண்ணுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, இப்போ அரிசி பருப்பு சாதம் நான் சாப்பிட்டு பார்க்குறேன். அரிசி பருப்பு சாதம் சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குது. பருப்பை எப்படிடா நம்ம நிறையா கன்சியூம் பண்ணுறது, குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரின்னு நினச்சேன். அதுக்கு பெஸ்ட்டான ஒரு வழி அரிசி பருப்பு சாதம். சும்மா பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இது வந்து நாங்கள் செகண்ட் டைம் பண்ணி சாப்பிட்றோம். நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. என்னப்பா துத்து, இந்த மீன் சாப்பிடு. என்னப்பா நீயே சாப்பிட்டுக்கிறேன்றியா? துத்து, மீன் நீயே சாப்பிட்றியா? நான் விட்டானாமா? நல்லாக்கா?